நைட்டு இட்லி செஞ்சோம். எங்கள் பிள்ளைங்க எல்லாம் பிரியாணி வாங்கி சாப்பிட்டாங்க. அந்த இட்லி வேஸ்ட்டாக போகக்கூடாதுல்ல, அதனால் காலையில் அதை இட்லி உப்புமாவாக காலை டிஃபனாக செய்ய போகிறோம். நல்லா இட்லி பிசைஞ்சு நல்லா உதிரி உதிரியாக எடுத்துக்கணும். அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு போடுறோம். கடலப்பருப்பு, சீரகம்,
வெங்காயம்,
கருவேப்பிலை. எப்போவுமே உப்புமா செய்யக்குள்ள மஞ்சள் பொடி போட்டு பழகிடுச்சு. அதனால் மஞ்சள் காரத்துக்கு வந்து ரெண்டு பச்சை மிளகாய், அழகுக்கு குடை மிளகாய், வெங்காயம் எல்லாம் வதக்கிறதுக்கு உப்பு போடுறேன்.
காரத்துக்கு சேர்க்குறேன்.
உப்பு கூட சேர்ந்து வெங்காயம் நல்லா வதங்கினாக்கா டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். வதங்கிடுச்சு. இப்போ முட்டை உடச்சி விட போகிறேன். முட்டை உடச்சோம்னா நல்லா ருசியாக இருக்கும், பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நடுவில் முட்டையை உடச்சிட்டு அதை நல்லா வேக வச்சு அப்புறம் மிக்ஸ் பண்ணோம்னா எல்லாத்துக்கூட நல்லா சேரும். முட்டை நல்லா வெந்துடுச்சு. இப்போ எல்லாத்துக்கூட மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் ஆயிடுச்சு, வெந்துடுச்சு. இப்போ இட்லியை கலக்க போகிறேன். சூடான இட்லி உப்புமா ரெடி.